மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு, வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தரிசனம் ஆகியவற்றை தவிர்த்து மற்றொரு சிறப்பான நாளும் இருக்கிறது. இந்த நாளில் கிருஷ்ணருக்கு ஒரு குறிப்பிட்ட பொருளை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டால் கிருஷ்ணரின் அருளும் மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும். நம் வாழ்க்கையே சந்தோஷமாக மாறிவிடும். ஒவ்வொரு வருடமும் மார்கழி மாதத்தில் வரும் முதல் புதன்கிழமை குசேலர் தினம் என அனுஷ்டிக்கப்படுகிறது. பகவான் கிருஷ்ணரை சந்திக்க குசேலர் அவலை எடுத்து சென்றது ஒரு மார்கழி மாத முதல் புதன்கிழமை என்பதால் மார்கழி மாத முதல் புதன்கிழமை குசேலர் தினமாக கொண்டாடப்படுகிறது. குருவாயூர் கோயிலில் அநேக விழாக்கள் கொண்டாடப்பட்டாலும் வருடத்தில் மார்கழி மாதத்தில் முதல் புதன்கிழமை நடைபெறும் நிகழ்வாக குசேலர் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அவல் கொடுத்த தினம் மிகவும் விசேஷமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. பக்தர்கள் குசேலர் தினத்தன்று குருவாயூர் கோயிலில் குருவாயூரப்பனான உன்னிக்கண்ணனுக்கு அவல் சமர்ப்பித்து வழிபடுவர். மார்கழி மாத முதல் புதன்கிழமையன்று கண்ணனுக்கு அவல் நிவேதனம் செய்து வழிபட்டால் வீட்டில் செல்வம் செழிக்கும் என்பது நம்பிக்கை. வீடுகளில் அன்றைய தினம் குசேலோபாக்கியானம், அதாவது குசேலரின் கதையை பாராயணம் செய்வார்கள். அந்த கதை தான் இந்த பதிவு. மகாவிஷ்ணுவின் அவதாரமான கண்ணன் இளம் வயதில் உலக நீதிக்கு உட்பட்டு சாந்திம முனிவரின் ஆசிரமத்தில் தங்கி அவருக்கு பணிவிடை செய்து வேதம், சாஸ்திரம் மற்றும் இதர கலைகளை கற்றார். அந்த குருகுலத்தில் கண்ணனுடன் சுதாமன் என்கிற அந்தண சிறுவனும் தங்கியிருந்தான். கிருஷ்ணனும் சுதாமனும் நல்ல நண்பர்களாக இருந்தனர். குருகுலத்தில் இருவரும் ஒருவர் மீது ஒருவர் அன்பு பாராட்டி நட்போடு பழகினார்கள். ஒரு காலகட்டத்தில் குருகுல படிப்பு முடிந்தவுடன் கண்ணன் துவாரகைக்கு சென்று விட்டார். சுதாமன் தமது குல வழக்கப்படி பணிகளை செய்து வந்தார். சுதாமருக்கும் சுசிலை என்ற பெண்ணுக்கும் திருமணம் நடைபெற்றது. இவர்களது இல்வாழ்க்கையில் பல பிள்ளைகள் பிறந்தனர். குடும்பம் பெரிதானதால் அதற்கேற்ற வருவாய் இல்லாமல் சுதாமன் மிகவும் சிரமப்பட்டார். நாளடைவில் சுதாமாவின் வறுமை கோலம் அவருக்கு குசேலர் என்ற பெயரை பெற்று தந்தது. சுதாமா எப்போதும் பழைய கந்தலாடையை உடுத்தி வந்ததால் அவரை குசேலர் என்ற பெயரில் மக்கள் அழைத்தனர். அதுவே அவரது பெயராக பிற்காலத்தில் நிலைத்துவிட்டது. குடும்பத்தில் வறுமை நாளுக்கு நாள் அதிகரித்தது. பல நாட்கள் பட்டினியாக இருக்க நேர்ந்ததால் குசேலரும் அவரது மனைவியும் மெலிந்து போனார்கள். பிள்ளைகளும் வாடி போயினர். குருகுலவாசத்தின் போது தன்னுடன் மிகவும் நட்பு பாராட்டிய கிருஷ்ணரை பற்றி தன் மனைவியிடம் அவ்வப்போது புகழ்ந்து பேசுவதை வழக்கமாக கொண்டிருந்தார் சுதாமா.
இந்நிலையில் ஒரு நாள் அவரது மனைவி, பாலிய பருவத்தில் உங்களது நண்பராக இருந்த கிருஷ்ணன் இப்போது துவாரகைக்கு அரசராக உள்ளார். கருணைமிக்க கிருஷ்ண பகவான் தங்களுடைய நெருங்கிய நண்பர் என்று கூறுகிறீர்கள். தங்கள் மீது மிக்க அன்பு கொண்டவர். ஆகையால் அவரிடம் நேரில் சென்று நமது குடும்ப நிலையை எடுத்து கூறி ஏதாவது உதவியை பெற்று வாருங்கள் என்று கணவனிடம் வேண்டினாள். இதை கேட்ட குசேலர் துவாரகைக்கு செல்ல சம்மதித்தார். தன்னுடைய குடும்ப வறுமை நீங்கும் என்பதை விட நீண்ட நாட்களுக்கு பிறகு தனது ஆருயிர் நண்பனை நேரில் காணும் ஆவலே அவர் சம்மதித்ததற்கு காரணம். தன் ஆத்ம நண்பரை காண வெறும் கையுடன் செல்வது சரியாகாது என்பதால் இது குறித்து தன் மனைவியிடம் கலந்தாலோசித்தார். கிருஷ்ணனுக்கு கொடுக்க வீட்டில் ஏதாவது உள்ளதா என்று கேட்டார். ஆனால் எதுவும் இல்லை. உடனடியாக அவரது மனைவி அக்கம் பக்கம் வீடுகளுக்கு சென்று கொஞ்சம் அவலை சேகரித்து வந்து ஒரு பழைய துணியில் சிறிய மூட்டையாக கட்டி கணவனிடம் கொடுத்தாள். குசேலர் அவலை எடுத்துக்கொண்டு கிருஷ்ணனை காண புறப்பட்டார். துவாரகையை அடைந்த குசேலர் கிருஷ்ணரின் இருப்பிடத்திற்கு சென்றார். தன்னை காண சுதாமா வந்திருக்கிறார் என்பதை அறிந்த கிருஷ்ணர் அவரை மிக்க அன்போடு வரவேற்று உள்ளே அழைத்து சென்றார். சுதாமாவை தன் மனைவி ருக்மணிக்கு அறிமுகம் செய்து வைத்தார். இருவரும் குருகுலவாச நாட்களை எண்ணி மகிழ்ச்சியோடு உரையாடி கொண்டிருந்தார்கள். சிறிது நேரம் உரையாடி கொண்டிருந்த இருவரும் பின்னர் உணவருந்தினார்கள். தன் கணவரின் ஆத்ம நண்பராகையால் குசேலரை மிக்க மரியாதையோடு உபசரித்தாள் ருக்மணி. கிருஷ்ணனின் அன்பையே நினைத்த வண்ணம் அன்றிரவு அங்கேயே இரவை கழித்தார் குசேலர். அடுத்த நாள் காலை புறப்பட தயாரானார். ஆனால் கொண்டு வந்த அவலை தன் நண்பரிடத்தில் தர அவருடைய மனம் இடம் தரவில்லை. எதற்காக வந்தாரோ அதையும் அவரிடத்தில் கேட்கவில்லை. ஆனால் பகவான் கிருஷ்ணர் அனைத்தையும் அறிந்தவராயிற்றே. அடுத்த நாள் கிருஷ்ணர் குசேலரிடத்தில் கேட்டே விட்டார், உன்னுடைய துணைவியார் எனக்கு எதுவும் கொடுத்தனுப்பவில்லையா? இப்படி கேட்ட கிருஷ்ணர் குசேலர் கையில் வைத்திருந்த அவல் மூட்டையை வாங்கி பிரித்தார். அதை கண்டு மகிழ்ந்து அதிலிருந்து ஒரு பிடியை அள்ளி தன் வாயில் போட்டார். இரண்டாவது பிடியை எடுத்ததும் போதும் போதும் என்று மகாலட்சுமியான ருக்மணி கிருஷ்ணருடைய கையை பிடித்து தடுத்தாள். இதற்கு மேல் உண்டால் கொடுப்பதற்கு பொருள் ஒன்றும் இல்லை என்று அர்த்தம். தன் ஆத்ம நண்பருக்கு பெரிதாக எதுவும் கொண்டு வராமல் சாதாரண அவலை தந்திருக்கிறோமே என்று நினைத்து நினைத்து வருந்தினார். ஆனால் கிருஷ்ணரோ தன் நண்பன் கொண்டு வந்த அவலை மிக்க மகிழ்ச்சியோடு சாப்பிட்டார். சிறிது நேரத்துக்கு பின்னர் குசேலர் இருவரிடத்திலும் விடைபெற்று ஊருக்கு புறப்பட்டார். கேட்க வந்த விஷயத்தை கேட்காமல் ஊர் திரும்புகிறோமே என்று நினைத்தபடியே தன் ஊருக்கு சென்று கொண்டிருந்தார். தன் மனைவியிடத்தில் என்ன சொல்வது என்று ஆழ்ந்த சிந்தனையுடன் ஊருக்கு திரும்பினார். அவரது மனம் முழுக்க பகவான் கிருஷ்ணனுடைய புன்னகையும் பேச்சுக்களும் நிறைந்திருந்தது.
ஊருக்கு திரும்பி தன் இருப்பிடத்தை அடைந்த குசேலர் மிக்க அதிர்ச்சி அடைந்தார். காரணம், அவருடைய சாதாரண வீடு மாட மாளிகையாக மாறியிருந்தது. மாளிகைக்குள் அவரது மனைவி பிள்ளைகளெல்லாம் புதிய பட்டாடை அணிந்து பலவிதமான அணிகலன்கள் பூண்டு மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்பட்டனர். தான் ஏதும் கேட்காமலேயே தனது நண்பனான இறைவன் தனக்கு இத்தகைய பேருதவி செய்ததை நினைத்து நினைத்து ஆனந்த கண்ணீர் விட்டார். அன்போடும் நட்போடும் ஒரு பிடி அவல் கொடுத்ததை ஏற்று நண்பனின் வாழ்க்கையையே மாற்றிவிட்டார் பகவான் கிருஷ்ணர். இத்தகைய குசேலரின் வரலாற்றை கேட்டாலோ படித்தாலோ கிருஷ்ணரின் அருள் பரிபூர்ணமாக கிட்டும் என்பது வாக்கு. மேலும் குசேலர் தின நாளன்று ஒரு கோவணம் அளவிற்கு ஒரு சிறிய சிவப்பு வஸ்திரத்தை மடித்து வைத்து அதில் அவல் வெல்லம் வைத்து படைத்து இந்த கதையை படித்து பிறகு சிவப்பு வஸ்திரத்தை சிறிது சிறிதாக கிழித்து அந்த அவலையும் வெல்லத்தையும் அவற்றில் வைத்து சிறிய மூட்டையை போல் கட்டி அனைவருக்கும் விநியோகம் செய்தால் பக்தருடைய விருப்பத்தை அந்த குருவாயூரப்பன் நிச்சயம் நிறைவேற்றுவான் என்பது ஓர் ஐதீகம். நன்றி, வணக்கம்.